ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி கும்ப ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை மகிழ்ச்சியோடு பார்க்கலாம். பொதுவாகவே கும்ப ராசிக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் கும்ப ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு, வண்டி வாகன ஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறாரு. சுகஸ்தானத்தில் வந்து குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால உடல் ரீதியான வகையில் ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது, மனோ ரீதியான வகையில் இனம் புரியாத மனோ தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையும் அப்படிங்கிறது குதூகலமான விஷயம். இப்போ கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எவ்வளவோ ஹெல்த்தியான உணவு சாப்பிட்டுட்டு இருந்தால் கூட ஏதாவது ஒரு வகையில் இடுப்பு வலி, கொஞ்ச நேரம் வண்டியில் போனால் கூட கால் வலி, கை வலி, முட்டி வலி அப்படின்னு ஏதாவது ஒரு வலி இருந்துகிட்டு இருக்கும். அதாவது பார்த்து பார்த்து சாப்பிட்ற நமக்கு வந்து ஏதாவது உடல் தொந்தரவு வருது. பக்கத்து வீட்டில் வந்து பழைய சோறு சாப்பிடக்கூட அளவு அமைப்பில் இருந்தால் கூட அவங்க வந்து சுறுசுறுப்பாக இருந்துட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஏக்கமும், அதாவது இனம் புரியாத விடை தெரியாத கவலையும் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் சாப்பிட்டாலும் சாப்பிடாவிட்டால் கூட ஹெல்த்தியாக, உற்சாகமாக, சுறுசுறுப்பாக பயணிக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பயிற்சி கொடுக்க போகிறாரு. உடல் ரீதியான வகையில் விட்டமின் இருக்குதோ இல்லையோ, மன ரீதியான வகையில் மிகப்பெரிய விடாமுயற்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் பயிற்சியாகிறார் அப்படிங்கிறது நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். பொதுவாகவே கும்பராசிக்கு தற்சமயம் ஜென்ம சனி அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால தேவையில்லாத வம்பு வழக்கு, தேவையில்லாத மனச்சங்கடங்கள், தேவையில்லாத மனச்சோர்வு இருக்கும் இல்லையா, அந்த சோர்வுகள் எல்லாம் விலகி அந்த சோர்வுகளுக்கு மத்தியில், மனச்சங்கடங்களுக்கு மத்தியில், தேவையில்லாத அந்த மன பயத்துக்கு மத்தியில் ஏதாவது ஒரு வகையில் பண வரவுகளை கொடுக்கக்கூடியது, உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது, அவ்வப்பொழுது உங்களுக்கு ஊட்டச்சத்து கொடுக்குற மாதிரி மிகப்பெரிய உற்சாகங்கள் அல்லது உயரிய ஒரு சம்பவங்கள் அப்படிங்கிற விஷயத்தை விட உயரிய நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய பாக்கியங்களை நான்காம் இடத்து குரு பகவான் நன்மையான வகையில் உண்மையாகவே கொடுப்பார். நான்காம் இடம் அப்படிங்கிறது வண்டி வாகன ஸ்தானமாகிறதுனால புதிய வண்டி வாங்கக்கூடியது அல்லது ஏற்கனவே வாங்கின வாகனத்துக்கு கடன் தொல்லை இருக்கும் இல்லையா, அந்த கடன் தொல்லையிலிருந்து தொல்லை இல்லாமல் விடிவு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை அல்லது கடன் தொல்லை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்லதொரு முடிவு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பயிற்சி கொடுப்பார் அப்படிங்கிறது உறுதியாகவே நம்பலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது குடும்பத்தில் தாய் தந்தையரை பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா, உத்தியோக ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ அல்லது வியாபார ரீதியாகவோ அல்லது வெளிநாட்டு உத்தியோக ரீதியாகவோ பிரிஞ்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிரிஞ்சிருக்கும் கூட தாய் தந்தையரை அல்லது தாயாரை சந்திக்கக்கூடிய பாக்கியங்களை நல்ல முறையில் கொடுத்துட்டு இருப்பாரு நான்காம் இடத்து குரு பகவான். பொதுவாகவே தாயார் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கான தகுதிகள் மிகுதியாகக்கூடிய பாக்கியங்களையும் இந்த நான்காம் இடத்து குரு பகவான் நன்மையான வகையில் உண்மையாகவே கொடுப்பார். ஒன்று, இதே நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறாரு. பொதுவாகவே அஷ்டமஸ்தானத்தை வந்து சுப கிரகமாகிய குரு பகவான் பார்த்தாருன்னு வைங்களே, எவ்வளவு கஷ்ட காலங்கள் இருந்தால் கூட அந்த கஷ்ட காலங்கள் விலகுது அப்படிங்கிறத விட கஷ்டகாலங்கள் விலகி அதற்கு மேலே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆங்காங்கே கொடுக்கக்கூடிய வல்லமையோடு தான் இந்த குரு பகவான் பயிற்சியாகிறாரு. குரு பகவான் கொடுக்கக்கூடிய அந்த வல்லமையான நல்ல பலன்களை வாழ்நாள் அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு திருப்பு முனையாக கொடுப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஜென்ம ராசி அதிபதி சனி பகவானும் தற்சமயம் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால இந்த குரு பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை குதூகலமாக அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத உண்மையாக இருக்கும். குடும்பத்தில் வாக்குவாதம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. ஆனால் குடும்பத்தில் வந்து பிரிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படாது, பயப்பட வேண்டியதில்லை. அந்த மாதிரி நன்மையான விஷயங்களை உலகத்தில் அல்லது குடும்பத்தில் ஒரு சில தெரியாத ஒரு சில விஷயங்களை அல்லது புதிர் போடும் ஒரு சில விஷயங்களை அல்லது எதிர்காலத்திற்கு தெரியக்கூடிய ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு சமகாலத்தில் தெரிவிக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி அமையுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இதே குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வை என்று சொல்லக்கூடிய சப்தம பார்வையாக ஜீவனஸ்தானத்தை, உத்தியோகஸ்தானத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்தில் உங்களுக்குன்னு ஒரு வலிமை கிடைக்கக்கூடியது, உத்தியோகத்தில் உங்களுக்குன்னு ஒரு பொலிவு கிடைக்கக்கூடியது. உங்களுடைய கம்பெனி சம்பந்தப்பட்ட நிர்வாக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில பொறுப்புகளுக்கு உங்களை விட்ட வேற ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியது. நிர்வாகத்தை நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத விட நிர்வாகம் உங்களுடைய திறமையை எதிர்பார்க்கக்கூடிய பெருமையான சந்தர்ப்பங்களை நிச்சயமாகவே கொடுத்துட்டு இருக்கோம். பொதுவாகவே உங்களுடைய திறமைகள் கடந்த காலங்களில் எவ்வளவு உழைப்பு எவ்வளவு திறமை இருந்தாலும் யாரும் கண்டுக்காமல் இருந்தால் கூட இந்த குரு பெயர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைகள் நிர்வாகத்தால் அதாவது அருமையாக கவனிக்கப்படுகிற ஒரு பெருமையான சூழல் நிச்சயமாகவே ஏற்படும். சொந்த பந்தங்களில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிக அளவில் வந்து பறைசாற்றும். எல்லாவற்றுக்கும் மேலாக இதே குருபகவான் உத்தியோகஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய பேர் உத்தியோகத்தில் இருந்து மாசமான சம்பளம் மணி அடித்தால் சாப்பாடு அப்படிங்கிற கொள்கைக்கு மேலே நாமளும் சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கணும் அல்லது சொந்தமாக வியாபாரம் ஆரம்பிக்கணும். என்னுடைய அறிவு, என்னுடைய திறமை, என்னுடைய உழைப்பெல்லாம் வந்து அதாவது உத்தியோகம் அப்படிங்கிற அமைப்பில் போகாமல் நாம் சொந்தமாக தொழில் ஆரம்பித்து நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணணும், நாலு பேர்த்த வாழ வைக்கணுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த எண்ணங்கள் அனைத்தும் வண்ணமயமாக நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த வாழ்க்கையில கொடுப்பாரு குரு பயிற்சி. இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால தேவையில்லாத விரயங்கள், வீண் விரயங்கள் கட்டுப்படக்கூடிய சூழலை கும்பராசிக்கு கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக கும்பராசியை பொறுத்தளவுக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் உண்மையான நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கிறது நம்ம உறுதியாக இருந்துட்டு இருந்தால் கூட இந்த நன்மைகள் அனைத்தையுமே நீங்கள் சிந்தாமல் சிதறாமல் நீங்கள் மட்டும் அனுபவிக்கணும் அப்படின்னா அதற்கு தகுந்த வழிபாடு அல்லது பரிகாரம் இருக்கும் இல்லையா? அந்த வழிபாடு பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதாவது ராஜயோகம் யூடியூப்பில் போனீங்க அப்படின்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.